Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வந்து ஆடி 18ஆம் பெருக்கு. அதனால் இன்றைக்கி ரொம்ப சிறப்பாக வந்து எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளாகவும் மன மகிழ்ச்சியாக சாமி கும்பிட போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிராண்டாலாம் பண்ணால் என்னால் முடிஞ்சதை நான் வந்து செஞ்சுருக்கேன். செய்யாமல் இல்லை இல்லையா, அதனால் வந்து நம்மளால் முடிஞ்சதை ஏதாவது செய்வோம், செய்யாமல் விடாமல் அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காவேரி தாய்க்கு வந்து நிறைய இப்போ வந்து நீர்நிலைகளில் நிறைய பேர் வந்து போயிட்டு அங்கே வந்து தாலி கயிறு மாற்றுறதா இருக்கட்டும், இல்லை தண்ணிக்கு வந்து நம்ம வந்து பூஜையெல்லாம் பண்ணுவோம். கங்கா நதிக்கெல்லாம் வந்து பூஜை பண்ணுறனால இல்லையா. அதனால் நான் வந்து வீட்டில் இருக்கிறதுனால நம்ம வீட்டில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு கூட போடல. இது வந்து பார்த்திங்கன்னா அவுட்லைன்லேருந்தே அப்படியே குழா தண்ணி வர்றதுனால நான் எனக்கு அந்த இதுவும் இல்லை. அதனால் நான் என்ன பண்ணேன், ஒரு சொம்பு நிறைய தண்ணி வச்சு கங்கா தாயார் மாதிரி நினச்சி நான் வந்து பூஜை பண்ணிட்டேன் இன்றைக்கி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னால் முடிஞ்சது வெத்தலை பாக்கு, தாலி கயிறு, ஒரு வளையல், குங்குமம் மஞ்சள் அதிலேயே இருக்கு இல்லையா, அதனால் அப்படி வச்சுட்டேன். இன்றைக்கி சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து படையலுக்கு கிடையாது, இது இன்னொரு விஷயத்துக்காக. அதை நான் எதுக்குன்றதை சொல்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், சுட சுட சோறு, அப்புறம் உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு, அதுக்கு அடுத்தது அப்பளம், அப்புறம் கேசரி செஞ்சுருக்கேன். இன்றைக்கி ரெண்டு விஷயம். கேசரி மட்டும் பூஜை ரூமில் படைப்போம். இன்னொரு விஷயம் என்னென்னா, என் கணவர் வந்து அவரை அவங்க அத்தை பொண்ணை வந்து லவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப லவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க சின்சியராக. அவங்க ஒரு சின்ன ஏதோ ஒரு விஷயத்தினால சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க. இப்போ அவங்க நம்ம கூட இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்காகவும் படைப்போம். இன்றைக்கி ரெண்டு விஷயம், ஒன்று சாமி கும்பிட்றோம், இன்னொன்று அவங்க நினைவு நாளாக வந்து படைப்போம். அதுக்காக தான் இப்போ நீங்கள் அடுத்தடுத்து பார்ப்பீங்க. இப்போ என்னோட பூஜை ரூமில் வந்து ஃபஸ்ட்டு வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்தது என்ன நடந்தது பாருங்கள்.
எங்கள் குலதெய்வம் அங்கே இருக்காங்கன்னு சொல்லி காட்டும்போது மாரியம்மன் வந்து எனக்கு பிளெஸ்ஸிங்ஸ் பண்ணியிருக்காங்க. பூ வந்து போட்டிருக்கிறாங்க. ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்குது. அவங்க கொடுத்த பூவு நான் எடுத்துக்கிறேன், வேறு பூ அவங்களுக்கு வச்சிடலாம். பிளெஸ்ஸிங்ஸ் பண்ணுறாங்க, ஆசீர்வாதம். நன்றி மாரியம்மா தாயே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஆடி 18 பெருக்கு வந்து இன்னைக்கு வந்து ஆடி பெருக்கு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து நாளைக்கு தான் பார்க்க போறீங்க. நான் இன்னைக்கு எடுத்துருக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஆடி பெருக்கு சாமி கும்பிடுறதுன்றதை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் பண்ணல. நானே ரொம்ப சிம்பிளாக தான் எனக்கு தெரிஞ்ச விதத்தில் நான் கும்பிட்டுருக்கேன். இது வந்து எப்படி சொல்றதுன்னா, நீர் நிலத்தடியில போயிட்டு ஆறு அந்த மாதிரியான இடங்கள்ல போயிட்டு ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் வச்சு, அப்புறம் புதுமண தம்பதி, புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்குலாம் வந்து தாலி கயிறு மாற்றுவாங்க. புதுசாக கல்யாணம் ஆனவங்க மட்டும் கிடையாது, நம்ம ஆல்ரெடி கல்யாணம் நம்மளுக்கு ஆகி ரொம்ப வருடங்கள் ஆனாலும் நம்மளும் வந்து கயிறு வந்து மாத்திக்கிறது ரொம்ப சிறப்பு. இன்னைக்கு நான் வந்து அதை பண்ணல. ஏற்கனவே நான் இப்பதான் ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி தான் மாத்தினேன். அதனால நான் இன்னைக்கு மாத்திக்கல. ஆனால் அது மாதிரி மாத்துறது ரொம்ப வந்து இன்னைக்கு ரொம்ப உத்தமம். அப்புறம் நான் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் என்னால் முடிஞ்சது ஒரு பிளவுஸ் பிட்டு, வாழைப்பழம், பூவு, மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு, கேசரி வச்சிருக்கிறேன், வளையல் வச்சிருக்கேன், அவ்வளோதாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கங்கா தாயார். நம்ம வந்து காவேரி, காயத்ரி, கங்கா இந்த மாதிரி கங்கைகள்ல வந்து நம்ம நினச்சி இப்போ நீர்நிலைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அங்கேயே போய் கும்பிடுவோம். இப்போ நம்ம வீட்லயேன்றதுனால ஒரு செம்பு நிறைய தண்ணி வச்சு அவங்கள வந்து வந்து என்ன சொல்றதுன்னா கங்கை நீரா வந்து நம்ம வந்து பாவித்து அவங்கள வந்து வணங்கணும். ரொம்ப சிறப்பு. முன்னாடியும் வெத்தலை பாக்கு ஒரு பிள்ளையார், மஞ்சள் பிள்ளையார் வச்சிருக்கேன். எங்க வீட்டுல இருக்கிற தெய்வங்களை வச்சு சிறப்பா வந்து வழிபட்டிருக்கேன். நீங்க எப்படி பண்ணீங்க எப்படின்னா வந்து செய்யாம இருக்கிறதுக்கு நமக்கு என்ன தெரியுமோ ஒரு சின்னதா வந்து ஒரு விளக்கேத்தி சாமி கும்பிட்டுருக்கேன். நீங்க என்ன பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தது வந்து முக்கியமானவங்களுக்கு இன்னைக்கு வந்து எங்களுக்கு ரெண்டு விஷயம். ஒண்ணு ஆடி 18 பெருக்கு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா எங்க ஹஸ்பண்டோடைய அத்தை பொண்ணுங்க, அவங்க வந்து இறந்துட்டாங்க. அவங்களுக்கு தான் கல்யாணம். இப்ப நான் இருக்கிற இடத்துல அவங்க தான் இருக்கணும் ஆக்சுவலா வந்து, ஆனா அவங்க இல்லை. அதனால வந்து அவங்களுக்காக இன்னைக்கு வந்து நாங்க படைப்போம். ரெண்டு விஷயம், வருஷம் வருஷமும் எனக்கு கல்யாணம் ஆனது வந்து அவங்களுக்காக நான் படைக்கிறேன். ஏன்னா அவங்க இருக்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கும்போது அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும் இல்லையா? அதனால எனக்கு வந்து ரெண்டு விஷயம் இருக்கு. ஆடி பெருக்குன்னு ஒரு பக்கம் சாமி கும்பிட்டாலும் இன்னொரு விஷயம் வந்து அவங்க இல்லையேன்ற ஒரு வருத்தம் நினைவு நாளா நாங்க கூறி அதுக்கு வந்து என்னால முடிஞ்சது ஏதாவது செய்வேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் ஃபெஸ்டிவல் நிறைய வரதுனால வடை பாயாசத்தை நிறுத்திட்டு நான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், அதுக்கடுத்து உருளைக்கிழங்கு வறுவல், அதுக்கடுத்து கேசரி, அப்பளம், இவ்வளவுதான் சிம்பிளா செஞ்சிருவேன். வடை பாயாசம் வந்து வர வெள்ளிக்கிழமை வந்து வரலட்சுமி நோன்பு வருது. அதனால ஏதாவது ஒன்று பண்ணிட்டே இருக்கணும் இல்லையா, நம்மளால முடிஞ்சது. அதனால அன்னைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இதை பண்ணியிருக்கேன். அடுத்தது நீங்க அதை தான் பார்க்க போறீங்க, வாங்க பார்க்கலாம்.
நான் சொன்னேன் இல்லைங்களா, அது இவங்க தாங்க. இவங்க வந்து இல்லைன்றது எனக்கே ரொம்ப வருத்தமாக இருக்கும். எங்கள் வீட்டுக்காருக்கு இவங்கள ரொம்ப பிடிக்கும். அதனால் எனக்கும் இவங்கள ரொம்ப பிடிக்கும். இவங்களுக்காக நான் எல்லாத்தையுமே பண்ணுவேன். இப்போ நான் செஞ்ச சாப்பாடெலாம் வச்சு படைக்க போகிறேன். ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா பெருசு கிடையாது, சின்ன பாஸ்போர்ட் சைஸ் தான் வச்சு நான் படைச்சிட்ருக்கேன்.
பாத்தியா கௌரி சொல்லுது.
கோலி சொல்லுது.
சரிம்மா சரிம்மா, உங்களுக்கு துணை இருந்து எல்லாம் நல்லபடியா நடக்கணும். என் குழந்தைங்களுக்கு எந்த நோய் இல்லாம நீ தான் பாதுகாப்பா இருக்கணுமா தாயே. எனக்கு கனவுல வந்து சொல்லிட்டேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் என் குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். எங்களுக்கு துணையா எந்த தடை வந்தாலும் நீங்க அதை எடுத்து விட்டுறணுமா. சொல்லு சொல்லு சொன்னம்மா, எங்க எல்லாருக்கும் துணை இருங்க.
சுலுசனமா இது எல்லாருக்கும் துணை இருங்க.
நான் நல்லா படிக்கணும்.
நான் நல்லா படிக்கணும், என்ன பிளஸ் பண்ணுங்க.
என்னை பிளஸ் பண்ணுங்க. ம்.
செய்கிறாங்க உன்னை நம்பி. உனக்கு எப்பயுமே இன்னும் சிறப்பாக கூட செய்வாங்க. நல்ல மாதிரி குடும்பத்தை நல்லா கட்டி காப்பாற்றுமா, நல்ல மாதிரியாக வச்சிரு.
உனக்கு பிடிக்காதா அவங்கள?
ஆ, என் பொண்ணு மாதிரி தான் அது கூட.
உனக்கு பிடிக்காதா அவங்கள?
ஆயா அதான் அவங்க சின்னவங்க தெரியுமா? ஆயா பெரியவங்கல்ல.
இப்படி தாங்க எங்களுக்கு இன்றைய நாள் வந்து போச்சு. நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். எங்களுக்கு ரெண்டு விஷயன்றதுனால அதை உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஆடி 18ஆம் பெருக்கு வந்து அது ஒரு பக்கம் மன மகிழ்ச்சியாக இருந்தாலும் ஒரு பக்கம் வருத்தமாகவும் இப்படி தான் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். பாய்.